ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தயிர் குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பத்து பல்லு பூண்டு, கால் மூடி தேங்காய், இரண்டு தக்காளி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கப் தயிர். பேனில் இது மசாலா போட்டுக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சது ஒரு டம்ளர் தண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் போட்டுக்கணும். ஒரு நாலு துண்டு சின்ன சின்னதாக இது மாங்காய் பீஸ் போட்டுக்கலாம். மூன்று பச்சை மிளகாய், கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கப்பு தயிர் போட்டுக்கணும். போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேவையான சால்ட்டு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம் இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் மூடி போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இது கொதிக்குது குழம்பு. அதுக்கப்புறம் நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு தம்க்கு விட்டு இறக்கிடணும். பேனில் தேவையான ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு வெங்காயம் இது மெலிசாக கட் பண்ணி இதில் போட்டுக்கணும். தேவையான கருவேப்பிலை போட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது குழம்புல இது போட்டுடணும். அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது மூடி போட்டு விட்டுடலாம். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு இது ஊற வச்சது, இரண்டு துண்டு பட்டை, மூன்று லவங்கம், நான்கு பச்சை மிளகாய், அஞ்சு ஆறு பல்லு பூண்டு இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். Half teaspoon red chilli powder, half teaspoon பெருங்காயம், புதினா கொத்தமல்லி இது நல்லா கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். மெலிசா இரண்டு வெங்காயம் நல்லா மெலிசா கட் பண்ணி இதில் போட்டுக்கணும். கருவேப்பிலை இதுவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு பேனில் தேவையான ஆயில் போட்டு ஆயில் ஹீட் ஆனவுடன் இது வடை தட்டி போட்டுக்கலாம். இதில் இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு இது நல்லா திருப்பி போட்டு இது கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் இது வடை எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது எடுத்து இதே மாதிரி எல்லா வடையும் தட்டி இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்பு களிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்து இதில் எடுத்து வச்சுக்கலாம். வடை சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த குழம்புல போட்டுக்கலாம். வடை மாங்காய் கார வடை போட்டு தயிர் குழம்பு, கார வடை, முட்டைக்கோஸ் பொரியல், சுட சுட சாதம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். A S home kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.